ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம், கோதுமை அல்வா. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் அரை கரண்டி நெய் விட்டுக்கோங்க. நெய் நல்லா உருகுனதும் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு நல்லா நிறம் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வாசனைக்காக மூணு ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன், அதை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கைவிடாமல் கிளறி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா சுண்டி வந்ததும் முக்கால் கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் கிளறி நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இப்போது நம்மளுடைய கோதுமை அல்வா ரெடி ஆயிடுச்சு. இதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.